இன்று நாம் விமானத்தில் சில மணி நேரங்களில் உலகின் மறுபுறம் சென்று விடலாம். ஆனால் 120 வருடங்களுக்கு முன் வானத்தில் பறப்பது மனிதனுக்கு ஒரு கனவு மாதிரி இருந்தது. அந்த கனவை நனவாக்கியவர்கள் இரண்டு சாதாரண சகோதரர்கள். இவர்களின் பெயர் Wright Brothers. Orville and Wilbur Wright அமெரிக்காவின் ஓஹையோ என்ற சிறிய நகரத்தில் பிறந்தவர்கள். அவர்கள் சிறுவயதில் இயந்திரங்கள், பொம்மைகள் மீது ஆர்வம் கொண்டவர்கள். ஒரு நாள் அவர்களின் தந்தை ஒரு சிறிய டாய் ஹெலிகாப்டர் வாங்கிக் கொடுத்தார். அது ரப்பர் பேண்டு கொண்டு பறக்கும். அந்த பொம்மைதான் இவர்களின் கற்பனைக்கு தீ வைத்தது. பள்ளிப் படிப்பை முடித்த பிறகு ஓர்வில் மற்றும் வில்பர் ஒரு சைக்கிள் சர்வீஸ் கடை தொடங்கினர். அங்கே அவர்கள் சைக்கிள்களை ரிப்பேர் செய்தார்கள், விற்றார்கள், மேலும் புதிய ஸ்பேர் பார்ட்ஸ் டிசைன் செய்து பார்த்தார்கள். இந்த அனுபவம் இவர்களுக்கு இன்ஜினியரிங் எப்படி வேலை செய்கிறது, சரியான பேலன்ஸ் எப்படி வைக்க வேண்டும், காற்றோட்டம் ஏரோடைனமிக்ஸ் எப்படி பாதிக்கிறது, எல்லாமே இவர்களுக்கு அங்கேதான் புரிந்தது. அந்த காலத்தில் பல விஞ்ஞானிகள் பறக்கும் இயந்திரங்களை உருவாக்க முயன்றும் தோல்வியடைந்து கொண்டிருந்தனர். ஆனா ரைட் பிரதர்ஸ் அந்த தோல்விகளையெல்லாம் கவனமாக படித்து எந்த பிழை நடந்தது என்று கற்றுக்கொண்டார்கள். பிறகு அவர்கள் சிறிய கிளைடர்ஸ், அதாவது என்ஜின் இல்லாமல் பறக்கும் சிறிய விமான மாதிரிகளை உருவாக்க ஆரம்பித்தார்கள். 1900ல் அவர்கள் நார்த் கரோலைனாவில் உள்ள கிட்டி ஹாக் என்ற இடத்தில் முயற்சிகளை ஆரம்பித்தார்கள். அங்கு பலமுறை கிராஷ் ஆனார்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் டிசைன் இம்ப்ரூவ் செய்தார்கள். அவர்கள் மூன்று முக்கிய விஷயங்களை கற்றார்கள். ஒன்று, விங் ஷேப், லிஃப்ட். சிறகின் வடிவம் சரியாக இருந்தால் தான் காற்று மேலே தூக்கி விமானத்தை பறக்க வைக்கும். பேப்பர் விமானம் போல் சரியாக மடக்கினால் நல்லா பறக்கும். இரண்டு, கண்ட்ரோல் சிஸ்டம். விமானத்தை மேலே கீழே ஆட்ட, இடது வலது திருப்ப, சுழற்றி சமநிலையுடன் பறக்க ஒரு நல்ல கட்டுப்பாட்டு முறையை கண்டுபிடிக்க வேண்டும். மூன்று, என்ஜின் பவர், புரோப்பல்லர் டிசைன். விமானத்தை முன்னே தள்ள போதுமான சக்தியுள்ள என்ஜின், அதை தள்ளிச் செல்லும் புரோப்பல்லர் வடிவம் முக்கியம். அவர்களின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு 3 ஆக்சிஸ் கண்ட்ரோல். அதாவது விமானத்தை மூன்று திசைகளிலும், மேலே கீழே, இடது வலது சுழல், முழு கட்டுப்பாட்டில் பறக்க செய்வது. இதே முறைதான் இன்று வரை உலகில் உள்ள எல்லா விமானங்களிலும் பயன்படுத்தப்படுகிறது.
அவர்களின் வரலாற்று சிறப்புமிக்க நாள் டிசம்பர் 17, 1903. அவர்கள் உருவாக்கிய விமானம் ரைட் ஃப்ளையர், மரம் மற்றும் துணியாலானது, 12 ஹார்ஸ் பவர் என்ஜின் வைத்திருந்தது. அன்று குளிர்ந்த காலையில் சகோதரர்கள் தங்கள் விமானத்தை மணல்மேடு மீது வைத்தார்கள். ஆர்வில் பைலட் சீட்டில் அமர்ந்தார். வில்பர் பக்கத்தில் ஓடிச் சென்று உதவி செய்தார். என்ஜின் ரோரிங், ப்ரொபெல்லர் சுழல ஆரம்பித்தது. விமானம் மெதுவாக முன்னே நகர்ந்தது. சில வினாடிகளில் அது வானில் பறந்தது. வெறும் 12 வினாடிகள் 36 மீட்டர் தூரம் மட்டும். ஆனால் அதுவே மனித வரலாற்றில் முதல் வெற்றிகரமான பவர்ட் விமானம். அன்றே 4 முறைகள் பறந்தனர். கடைசி பறப்பு 59 வினாடிகள் நீண்டது. இதுதான் மனிதன் கனவு நனவான தருணம். முதலில் பலர் இவர்களின் கண்டுபிடிப்பை நம்பவில்லை. ஆனால் ரைட் பிரதர்ஸ் தங்கள் டிசைனை பரிசோதித்து மேம்படுத்தி யூரோப்பிலும் பறக்கும் காட்சிகள் செய்தார்கள். 1908க்கு பிறகு இவர்களின் பெயர் உலகம் முழுக்க பிரபலமானது. விமானங்கள் வணிகத்தில், இராணுவத்தில், உலகப் போர்களில் பயன்பட ஆரம்பித்தது. இன்று நாம் பார்க்கும் jumbo jet, fighter jet, space shuttle எல்லாம் ரைட் பிரதர்ஸ் கண்டுபிடித்த அடிப்படையை பயன்படுத்துகின்றன. ஒரு சின்ன கனவால் தொடங்கி மனிதன் வானில் பறந்த தினம் டிசம்பர் 17, 1903. நாம் பார்க்கும் ஒவ்வொரு விமானமும் இவர்களின் பெயரை நினைவுபடுத்துகிறது.